Hello viewers, welcome to Kallidaikurichi Cinema. இந்த வீடியோவில் நம்ம தேவா வந்து சூர்யாவுக்கு 4 படங்கள் மியூசிக் பண்ணியிருக்காப்புல. அது என்னென்ன படங்கள் அப்படிங்கிறத நம்ம சிம்பிளாக ஷார்ட்டாக பார்க்க போகிறாங்க. ஃபர்ஸ்ட் படம் பார்த்தீங்கன்னா 1997ஆம் ஆண்டு சூர்யாவுடைய 22வது வயசில் நேருக்கு நேர் படம் தாங்க. இந்த படத்தில் தேவா தான் இசையமைச்சிருக்காப்புல. இந்த படத்தில் சூர்யா அப்படிங்கிற கேரக்டரில் நம்ம சூர்யா நடிச்சுக்காப்புலங்க. ரெண்டாவது படம் பார்த்தீங்கன்னா, ரெண்டாவது படம் 1998ஆம் ஆண்டு தன்னுடைய 23வது வயசில் காதலே நிம்மதி படத்தில் தேவா தான் இசையமைச்சிருக்காப்புல. இதில் சந்துரு அப்படிங்கிற கேரக்டரில் நம்ம சூர்யா நடிச்சுக்காப்புலங்க. மூணாவது படம் 1998ஆம் ஆண்டு தன்னுடைய 23வது வயசில் சந்திப்போமா அப்படிங்கிற படத்துக்கு தேவா தான் இசையமைச்சிருக்காப்புல. இந்த படத்தில் விஸ்வா அப்படிங்கிற கேரக்டரில் நம்ம சூர்யா நடிச்சுக்காப்புலங்க. நாலாவது படம் பார்த்தீங்கன்னா 2000ஆம் ஆண்டு தன்னுடைய 25வது வயசில் உயிரிலே கலந்தது அப்படிங்கிற படத்துக்கு தேவா தான் இசையமைச்சிருக்காப்புல. இந்த படத்தில் சூர்யா அப்படிங்கிற கேரக்டரில் நம்ம சூர்யா நடிச்சுக்காப்புலங்க. மொத்தம் பார்த்தீங்கன்னா 4 படங்கள் மியூசிக் பண்ணிக்காப்புல நம்ம தேவா நம்ம சூர்யாவுக்கு. இந்த 4 படங்களில் உங்களுக்கு எந்த படம் பிடிச்சிருக்கு அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். இதே போல் சினிமா தகவலை தெரிஞ்சுக்கிட்ட Kallidaikurichi Cinema subscribe பண்ணுங்கள்.